கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த தமிழ் புத்தாண்டு கடந்த பத்து வருஷமா, குறிப்பா போன அஞ்சு வருஷமா ஒரு மிகப்பெரிய பாடத்தை படிச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். நிறைய கஷ்டங்களையும் கொஞ்சோண்டு நல்ல விஷயங்களையும் அனுபவிச்சிருப்பீங்க. ஆனா இப்போ இந்த விசுவாசுவ வருடத்துல இருந்து நிறைய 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 நல்ல விஷயங்களையும் கொஞ்சோண்டு கஷ்டங்களை கொடுக்கும் விஷயங்களையும் நீங்க அனுபவிக்க போறீங்க. தொழிற்காரகன் சனி பகவான் நல்ல வேலையை புடிச்சு இழுத்து கொடுப்பாரு. கடினமாக உழைக்கும் ஆர்வத்தையும் அதற்கான சக்தியையும் சனி பகவானே உங்களுக்கு கொடுப்பாரு. செய்யும் வேலையிலும் தொழிலிலும் முன்னேற்றத்தையும் லாபத்தையும் சம்பள உயர்வையும் குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஏன்னாக்கா அவர் தான் லாபக்காரகன், லாபத்தை அள்ளி கொடுப்பாரு. இது எல்லாத்துக்கும் தேவையான அதிர்ஷ்டத்தை சுகபோகக்காரகன் ராகு பகவான் தருவாருங்க. கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நம்பிக்கை பிறக்கும். அதன் மூலம் நிறைய சாதிப்பீங்க. அவன் நன்றி ஒரு அனுபவமா செய்யாது என்பதை ஞானக்காரகன் கேது பகவான் உங்களுக்கு உணர்த்துவார். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Chidambaram Yuvaraja பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் இந்த தமிழ் புத்தாண்டுல விசுவாசுவ வருஷத்துல இருந்தாவது அட்டகாசமா அற்புதமா நீங்க வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க. எப்போதும் போல இந்த தமிழ் புத்தாண்டுக்கு காலையில நாலரை மணியில இருந்தே யாகம் வளர்ப்போம். அது இலவச யாகம் தான். இதுல கலந்துக்க நினைக்கிறவங்க, ஆன்லைன்ல கலந்துக்க நினைக்கிறவங்க உங்களுடைய பெயர், உங்களுடைய நட்சத்திரம், ஒரு வரியில உங்களுக்கான கோரிக்கையை வாட்ஸ்அப்ல நம்மளுக்கு அனுப்பிச்சு விடுங்க. அதை நம்ம யாகத்துல சேர்த்துக்கலாம். இது முற்றிலும் இலவசம். எதுக்காகனா பொதுவாவே என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்க, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், நம்ம வீடியோவை பாக்குறவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். அது என்னுடைய வேண்டுதல், சரிங்களா? கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு குரு பகவானுடைய சப்போர்ட்டால சிறந்து விளங்கும் அப்படின்னு சொல்லாங்க. என்னதான் உங்களுக்கு ஏழரை சனி பகவான் நடந்தா கூட, அவர் பாத சனியாக வந்தா கூட பல விதமான புதிய மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில அவர் ஏற்படுத்தியே கொடுப்பாருங்க. அது வேலையா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யறதா இருக்கலாம், ஏதாவது ஒண்ணு நடந்தே தீரும். இடமாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றம், வேலை செய்யற கம்பெனி மாற்றம், அலுவலக மாற்றம் எல்லாமே நடக்குங்க. நடக்க வாய்ப்புகள் இருக்கு. அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்க வாழ்க்கையில நீங்க முன்னேறலாம். அதுக்காக இருக்கிற வேலையை விட்டுட்டு புதுசா தேட போறேன்னு சொல்லிட்டு போகாதீங்க. அதுக்காக இருக்கிற வேலையை விட்டுட்டு புதுசா வேலை தேடி போகாதீங்க. கிடைச்சது அப்படின்னாக்கா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒன்பதாவது பார்வையாக குரு இருக்காருங்க. குருவுடைய பார்வையிலேயே ஒன்பதாவது பார்வை தான் அதிர்ஷ்டம். அந்த பார்வை உங்களுடைய rasi மேல இந்த வருடத்துல மே மாசத்துக்கு பிறகு நடக்க போகுது. ஆக மொத்தம் இந்த தமிழ் புத்தாண்டுல பதினோரு மாதங்கள் நல்ல விஷயங்களை மட்டுமே அனுபவிக்க போற ஒரு முக்கியமான rasi இந்த கும்ப ராசிங்க. அதே நேரம் ரொம்ப உஷாரா இருங்க. ஏன்னா ஏழரை சனி பகவான் இருக்காரு.
கரெக்டா தப்பான டிசிஷனை தேடி தேடி போய் எடுப்பீங்க, முடிவுகளை செய்வீங்க. அந்த முடிவுகள் உங்களுடைய வாழ்க்கையையே திருப்பி போடும். ஒருவேளை அது நல்லதா இருந்துச்சு அப்படின்னாக்கா பிரகாசமா இருக்கும், இல்லனா யோசிச்சு பாருங்க. அதனால எந்த ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடியும் ஒண்ணுக்கு பத்து முறை யோசிச்சு பண்ணுங்க. ஏற்கனவே கும்பராசிக்காரர்கள் எல்லாம் மூளையை நல்லா யூஸ் பண்ணி பயங்கரமா யோசிச்சு தான் செய்வீங்க. அதை நீங்க தொடர்ந்து செய்யுங்க. பொதுவாவே தமிழ் புத்தாண்டு அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் சித்திரை மாதம் ஒன்னாம் தேதி ஜோதிட சாஸ்திரப்படி சூரிய பகவான் கால சக்கரத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில நுழையக்கூடிய நாள தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி அப்படின்னு சொல்லுவாங்க. Tamil வருஷத்தை பொறுத்த வரைக்கும் அறுபது வருஷம் இருக்குங்க. அதுல முப்பத்தி ஒன்பதாவதா வரக்கூடிய வருஷம் இந்த விசுவாசுவ ஆண்டு. இந்த வீடியோல இந்த ஆண்டிற்கான பொருள் என்ன, இந்த தமிழ் புத்தாண்டுல எந்தெந்த ராசிகள் சூரியனை போல ஜொலிக்க போறாங்க அப்படின்ற விஷயத்தை டீடைலா பார்ப்போம். இந்த தமிழ் புத்தாண்டுல தொடக்கத்துல சூரிய பகவான் மேஷ ராசியில இருப்பாரு, குரு பகவான் ரிஷப ராசியில இருக்கிறாங்க, கடக ராசியில செவ்வாய் பகவானும், கன்னி ராசியில கேது பகவானும், Thulam ராசியில சந்திர பகவானும், மீன ராசியில சனி பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான் என்று அதி முக்கியமான நான்கு கிரகங்களின் கூட்டணி இருக்கு. இந்த மாதிரியான காலகட்டத்துல இந்த புத்தாண்டு தொடக்கத்துல கிரகங்களின் அமைப்பின் அடிப்படையில ஆறு ராசியை சேர்ந்தவர்களுடைய தொழில் மற்றும் வேலை ரொம்ப சூப்பரா அட்டகாசமா இருக்குங்க. ஏகப்பட்ட லாபம் கிடைக்கும், ஏகப்பட்ட முன்னேற்றம் இருக்கும், உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். முக்கியமா இந்த கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முயற்சி பண்ணாக்கா எல்லாத்துலயுமே வெற்றிங்க. அதற்கேற்ற சூழ்நிலையில தான் குரு பகவான், சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் எல்லாருமே பக்காவா பொசிஷன் ஆகி இருக்கிறாங்க. முதல்ல நல்ல விஷயங்களை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். இந்த வீடியோ கடைசியில எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்றதையும் நான் சொல்றேன். முக்கியமா இந்த காலகட்டத்துல ஏற்கனவே சனி பகவான் விலகி இருந்தாலும் அதனுடைய எஃபெக்ட், இம்பாக்ட் உங்களுக்கு தெரியறதுக்கு தமிழ் புத்தாண்டு தொடங்கி ஒரு வாரத்துக்கு பிறகுதாங்க தெரியும், சரிங்களா? இப்போ நல்லதை செய்யக்கூடிய இடத்துல இருக்காருங்க. தொழில், வேலை, கடினமா உழைக்கிறதுக்கான உடல்நிலை, மனநிலை தெம்பா இருக்கிறது, நிறைய பேர் உங்களுக்கு சப்போர்ட் பண்றது, இது எல்லாமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நடக்கும். கர்மஸ்தானத்துல சனி பகவான், சுக்கிர பகவான், ராகு, புதன் போன்ற அதி முக்கியமான கிரகங்கள் இருக்கிறது ஏகப்பட்ட நல்ல விஷயங்க. கூடவே கும்பராசிக்கு கர்மஸ்தானமான மேஷ ராசியிலேயே சூரியன் உச்சம் பெறுகிறார். வேற என்னங்க வேணும்? கடந்த ஏழரை வருஷமா எதுவுமே சரியில்லை, வேலை சரியில்லை, தொழில் சரியில்லை, முன்னேற வேண்டிய இடத்துல ஸ்பீட் பிரேக்கரை போட்டு உங்களுடைய வளர்ச்சி அப்படியே அமுக்கி போட்ட மாதிரியான இருந்த உங்களுடைய சூழ்நிலை இந்த காலகட்டத்துல மாறுங்க. இந்த ஆண்டு தொடக்கத்திலேயே புதிய முயற்சிகள், புதிய தொழில், வியாபாரம் போன்றவற்றில புதிய விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க. நிறைய ஐடியாஸ் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வரும். கடவுள் மாதிரி ஒரு ஆள், ஒரு பர்சன் உங்க கூட இருந்து வழி நடத்துவாருங்க. அது உங்க கூட வேலை செய்யறவங்களா இருக்கலாம், உங்களுடைய நண்பனா இருக்கலாம், உங்க வீட்டுல இருக்கவங்களா இருக்கலாம். அவங்க கொடுக்குற ஐடியாவால உங்களுடைய தொழில் நல்ல முன்னேற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம்.
வேலை செய்யற இடத்துல நீங்க எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா நடக்குங்க. கூட இருக்கிறவங்கள உங்களுக்கு சப்போர்ட்டா ஒத்துழைப்பா இருப்பாங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றம், பதவி மாற்றம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. எது கிடைச்சாலும் அதை அவாய்ட் பண்ணாம தவிர்க்காம அதை ஏத்துக்கோங்க. அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு ரொம்ப நல்லதை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பொறுப்பை வேற யார்கிட்டயுமே ஒப்படைக்காதீங்க. அப்படி ஒப்படைச்சீங்க அப்படின்னாக்கா சரியான நேரத்துல வேலை முடிஞ்சிருக்கா, குவாலிட்டியா இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அவங்க முடிச்ச வேலைகளை அமுச்சு வைங்க. குடும்பத்துல இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி அந்யோன்யம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா நல்ல வேலை கிடைக்குங்க, சூப்பரான வேலை கிடைக்கும். வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேரு அரசு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்க, கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட நாட்களாக நம்ம கிட்ட சொல்லி இருக்கீங்க. உங்களுக்கு இந்த காலகட்டம், இந்த வருடம் அரசு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதற்கேற்ற இடத்துல சுகபோகங்களை அள்ளி தரக்கூடிய ராகு பகவானும் வரப்போறாரு. அதனை பத்தின வீடியோவை நான் சீக்கிரமா போடுறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது ரொம்ப அட்டகாசமா அற்புதமா இருக்குங்க உங்களுடைய ராசிக்கு. ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்க, அதுக்காக நிறைய செலவு பண்ணியும் இது வரைக்கும் முடியல அப்படின்னாக்கா இப்போ முடியுங்க. வெளிநாட்டுல இருக்கிற நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. வெளிநாட்டு தொடர்பு, அயல்நாட்டு தொடர்பு உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். வெளிநாட்டுல இருந்து வேலையை வாங்கி நீங்க இங்க செய்யலாம். இங்க நம்மளுடைய ஊர்ல மலிவா கிடைக்கிற பொருளை ஏற்றுமதி செஞ்சு பல மடங்கு லாபத்தை குமிக்கலாம். உண்மையாலுமே சொல்றேன், நம்மளுடைய வீடியோவை பார்த்து நிறைய பேர் சொந்தமா தொழில் ஆரம்பிச்சு எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ணி நிறைய சம்பாதிக்கிறாங்க. கோடி கணக்குல கூட சம்பாதிக்கிறாங்க. அவங்களே நம்மள வந்து பார்த்து நம்மளுக்கு கிஃப்ட் கொடுக்கும்போது அவ்வளவு ஒரு சந்தோஷம். உங்களாலேயே முடியுங்க, ட்ரை பண்ணி பாருங்க. கடல் கடந்த வாணிபத்துக்கு எப்பயுமே உங்களுடைய ராசி சப்போர்ட்டா தான் இருக்கும். அதனால முயற்சி செஞ்சு பாருங்க. இப்போ எப்படி என்னுடைய வீடியோவை நீங்க பாத்தீங்களோ அதே மாதிரியே யூடியூப்லயே நிறைய வீடியோஸ் இருக்கு, எப்படி இம்போர்ட் பண்றது, எக்ஸ்போர்ட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்து கத்துக்குங்க. அவங்க எங்கேயாவது ட்ரைனிங் கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா அங்க போய் அட்டன் பண்ணி பாருங்க. உண்மையா சொல்றாங்க, நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கிறேன், இந்த ஆட்டு புழுக்க, தேங்காய் நாறு, முட்டை ஓட்டுல இருந்து வர பவுடர், தக்காளி, வெங்காயம், பூண்டு இதனுடைய பவுடர், நம்ம நாட்டுல செய்யப்படும் கைவினை பொருட்கள், இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை செஞ்சு சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதற்காக நம்மளுடைய அரசாங்கமும் கவர்மெண்ட்டும் ஏகப்பட்ட மானியங்களை கொடுக்குது, உதவிகளை செய்து அதை நீங்க பயன்படுத்திக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நீங்க இங்க இருந்து அங்க போனாலும் சரி, இங்க இருந்துட்டே அவங்களுக்காக வேலை செஞ்சு கொடுத்தாலும் சரி, முக்கியமா நம்மளை பார்க்க வரவங்க நிறைய பேருக்கு வேலை இல்லாம இருக்கிறாங்க, நல்ல வேலை இல்லாம இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லாங்க. அவங்க சொல்றது பாத்தீங்க அப்படின்னாக்கா, இல்ல குருஜி என்கிட்ட வந்து நீங்க என்ன வேலை செய்றீங்க அப்படின்னு கேட்டாக்கா வேலை இல்லாம இருக்கிறேன்னு சொல்றதுக்கே கஷ்டமா இருக்கு. ஒரு சிலர் பிடிக்காத படிச்ச படிப்புக்கு சம்பந்தமே இல்லாத வேலையை செய்யறவங்க அதை பத்தி சொல்றதுக்கும் தயங்கி இருப்பீங்க. இந்த ராசியில நிறைய பேர் நம்ம கிட்ட வந்து சொன்னதுல இப்போ வேலை செய்யற இடத்துல சுத்தமா நிம்மதியே இல்லைங்க, இந்த நிலை மாறுமா, எனக்கென்று அங்கீகாரம் கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அந்த நிலை இப்போ மாறியே தீருங்க.
யார் கேட்டாலும் சரி காலரை தூக்கி விட்டுக்கிட்டு பதில் சொல்லும் அளவுக்கு உங்களுக்கு நல்ல வேலை, மனசுக்கு பிடிச்ச வேலை, படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை என்று அதிமுக்கியமான கிரகங்கள் உங்களுக்கு பக்கா சப்போர்ட்டா இருக்கிறதால அதிரடி முன்னேற்றத்தை உங்க கண்ணு முன்னாடியே பாப்பீங்க. இது வரைக்கும் உங்களுக்கு கோபம் கொஞ்சம் அதிகமாவே வந்திருக்கும். அதனால நீங்க இழந்தது ஏராளம். இனிமே அது கொஞ்சம் குறையுங்க. தேன் தடவிய வார்த்தைகளை பேசி வேலையிலையும் செய்யற தொழிலையும் நண்பர்களிடத்திலையும் உங்களுக்கு தேவையானவற்றை சாதித்துக் கொள்ளும் திறமை இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். உங்களை உறவாடி கெடுத்தவர்கள் இப்போ உங்களிடம் செய்த தவறுக்காக மன்னிப்பு கேட்டு சரணடையவும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. முக்கியமா நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி, குருஜி இந்த மாதிரி எங்க கிட்ட அந்த ஜாதக நோட் எதுவுமே இல்ல, பிறந்த நேரம் தெரியல, எனக்கு பேர் ராசி பார்த்து சொல்லுங்க அப்படின்னு கேக்குறீங்க. நம்மளுடையது சயின்டிபிக் astrology, அறிவியல் பூர்வமா ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்து பார்க்கும் ஒரு இடங்க. எங்களுக்கு பணம் தான் முக்கியம் அப்படின்னாக்கா ஏதோ ஒரு டீடைல் கொடுங்க, நானும் ஏதோ சொல்றேன், உங்களை சந்தோஷப்படுத்தி நான் ஈஸியா பணத்தை சம்பாதிச்சுக்கலாம். ஆனா அப்படி சம்பாதிச்சு நல்ல விஷயத்துக்கு செலவு பண்ண முடியாதுங்க. அதனால என்னை பார்க்க வருபவர்கள் தயவு செஞ்சு பிறந்த நாள் பிறந்த நேரம் தெரிந்தால் மட்டும் என்ன கான்டாக்ட் பண்ணுங்க பிளீஸ். முக்கியமா இந்த புத்தாண்டுல உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஜோதிட நோட்டு புத்தகம் இருக்குதான்னு பாத்துக்கோங்க. இல்லனா உங்க பக்கத்துல இருக்கிற ஜோதிடரிடம் எழுதி அவங்களுக்கு பரிசா கொடுங்க. அது அவர்களின் ஆயுள் முழுசுக்கும் முக்கியமான விஷயங்கள் அனைத்துக்கும் உதவியா இருக்கும். ஒருவேளை எங்களுடைய உதவி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா எங்களையும் தொடர்பு கொள்ளலாம். கட்டாயமா நான் உங்களுக்கு உதவி செய்யறேன். முக்கியமா எல்லாம் சொல்லுவாங்கல்ல, ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி யார்கிட்டயுமே சொல்லாதீங்க, சொன்னா நடக்காது அப்படின்னு. அந்த கருத்து இந்த காலகட்டத்துல உங்க ராசிக்கு, குறிப்பா கும்பராசிக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்துங்க. எதா இருந்தாலும் சரி, வேலைக்கு ட்ரை பண்றீங்க, இன்டர்வியூ அட்டன் பண்றீங்க, இடம் வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க, கார் பைக் வாங்குறீங்க அப்படின்னு எதை வாங்குறதா இருந்தாலும் சரி, அதை முடிக்கிறதுக்கு முன்னாடி யார்கிட்டயும் சொல்லாதீங்க. சொன்னா நடக்கவே நடக்காதுங்க. முக்கியமா நீங்க இந்த விஷயத்தை நிறைய முறை அனுபவிச்சிருப்பீங்க. ஏன்னா இது எல்லாமே உங்களுக்கு கிடைப்பதற்கான, உங்கள் வாழ்க்கையில் நடப்பதற்கான வாய்ப்புகள் ஏராளம், எக்கச்சக்கம். அது சரவெடியா வெடிச்சு சந்தோஷம் கொடுக்கறதும் புஸ்ஸுன்னு வீணா போறதும் உங்களுடைய கையில தான் இருக்கு. எல்லாத்தையும் விட நீங்க சீக்ரெட்டான ராசிங்க. அதனால சீக்ரெட்டா சீக்ரெட்டா வச்சுக்கோங்க. எல்லாமே கிடைக்குங்க, நல்லாவே கிடைக்கும். இது நாள் வரைக்கும் நல்ல வேலையே இல்லாம அப்படியே வேலை இருந்து என்னதான் சம்பாதிச்சாலும் கடன் கட்டியே கஷ்டப்பட்டு கையில பணம் இல்லாம இருந்த உங்கள் கைகளில் இனிமேல் சரளமா பணம் புழங்கும். ஏனென்றால் இப்போது குரு பகவானின் சிறப்பான பார்வையில இந்த தமிழ் புத்தாண்டு பிறகுதுங்க. இந்த காலகட்டத்தில் செல்வாக்கு சொல்வாக்கு அதிகரிக்கும். பொதுவாவே நீங்களாம் ஒரு வார்த்தை கொடுத்தீங்க அப்படின்னா அதை எப்படியாவது காப்பாத்திடுவீங்க, அதுதான் வரலாறு. ஆனா கடந்த சில வருடங்களாகவே நீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை, கிரகங்கள் சரியில்லைங்க. ஆனா இப்போ இந்த புத்தாண்டு அது எல்லாத்தையுமே மாற்றும் ஒரு பிரம்மாண்ட கிரகங்களின் கூட்டணியில பிறக்குதுங்க.
பணம் பொருளாதாரம் பக்கவா இருக்கும். குடும்ப உறவுகளை சந்தோஷமா பார்த்துப்பீங்க. அவர்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுப்பீங்க. அந்த அளவு பணப்புழக்கம் அதிகமாவே இருக்கும். செய்யும் தொழிலிலும் வேலையிலும் நல்ல லாபம் இருக்கும். உங்களுக்கு இந்த காலகட்டத்துல சனி பகவான் கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தங்க மாதிரி இருந்த உங்களை தகர மாதிரி மாத்தி ஏகப்பட்ட கஷ்டங்களை கொடுத்து நிம்மதியே இல்லாத ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்த இந்த ஏழரை முடியும் போது கட்டாயமாக தங்கத்தை விட மிக சிறந்த வைரமாக உங்களை பட்ட தீட்டிட்டு போவார் அப்படின்னு சொல்லாங்க. எப்பயுமே ஜென்மத்துல இருக்கும் பொழுது சனி பகவான் எல்லாரையுமே வச்சுதான் செய்வாரு. இப்ப ஜென்மத்திலிருந்து விலகி பாதத்துக்கு போறாரு. கூடவே இரண்டாம் இடத்துல இருக்கும் பிரம்மாண்டத்தின் அதிபதியான அசுரன் ராகு பகவான் உங்களுக்கு ஆசைகளை காட்டி ஏகப்பட்ட மோசத்தையும் செஞ்சிருக்கலாம். பொதுவாவே அவர் இருந்த இடம் என்னவோ கரெக்ட் தாங்க. அவர் உங்களுக்கு நிறைய விஷயத்த பெருசு பெருசா நினைக்க வச்சிருப்பாரு, செய்ய வச்சிருப்பாரு. என்ன ஒண்ணு, ஏழரை சனி பகவான் அப்படின்றதால நீங்க எப்பவுமே கொஞ்சம் ஸ்லோவாவே இருந்திருப்பீங்க. நீங்களே ஃபீல் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா நீங்க ரொம்ப சுறுசுறுப்பா துருதுருன்னு இருந்திருப்பீங்க. திடீர்னு நீங்க என்னடா இது என்ன ஆச்சு, கொஞ்சம் அப்படியே ஸ்லோவா இருக்க மாதிரியே இருக்கே அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணிருப்பீங்க. தூக்கம் எக்கச்சக்கமா வந்திருக்கும். உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு தூக்கம் வந்திருக்கும். இல்லைன்னா ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க போக்கஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வந்திருக்கலாம். அதனாலேயே என்னதான் ராகு பகவான் உங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சாலும் கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டல அப்படின்றது போல எல்லாமே கிடைக்காம போயிருக்குங்க. கோபம் கொஞ்சம் அதிகமாவே வந்திருக்கும். பொதுவாகவே கும்பராசிக்காரங்களாம் சாஃப்டா தான் இருப்பாங்க. ஆனா கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட தோல்விகளாலேயும் ஏமாற்றங்களாலேயும் துரோகங்களாலேயும் மன அழுத்தத்தினால் கோபம் கொஞ்சம் அதிகரிச்சிருக்கோங்க. சிலர் எதுக்கு எடுத்தாலும் சிடு சிடுன்னு எரிஞ்சு விழுந்திருப்போம். இப்போ எல்லாமே மாறுங்க. ராகு கேது பகவான்கள் மே மாதம் பாதிக்கு பிறகு சூப்பர் சப்போர்ட்டான இடத்துக்கு வந்து இந்த தமிழ் புத்தாண்டு முழுவதுமே நல்ல உதவிகரமா இருக்க போறாங்க. அதற்கான வீடியோவை நான் சீக்கிரமா போடுறேன். கூடவே குரு பகவான் கொஞ்ச நாளைக்கு உங்களுக்கு துணையா தான் இருக்காரு. இதுதாங்க நீங்கள் எதிர்பார்த்த கடவுளே எப்பதான் எனக்கு நல்ல காலம் பிறக்கும் என்று நீங்கள் பல வருடங்களாக கேட்ட வரத்தை கொடுக்க வந்ததுதான் இந்த விசுவாசுவ வருடம். நீங்கள் செய்யும் தொழிலில் உங்கள் துறையில் கொடிகட்டி பறக்க போறீங்க. இந்த தமிழ் புத்தாண்டின் ஆரம்பத்தில் குரு பகவான் உங்களுக்கு ரொம்ப சாதகமான இடத்துல தாங்க இருக்காரு. அதுக்கு பின்னாடி வரப்போற பெயர்ச்சியில அவருடைய சப்போர்ட் கொஞ்சம் கம்மியா இருக்கும். அந்த காலகட்டத்துல கடன் வாங்கும் போதும் கொடுக்கும் போதும் யாருக்காவது கடன் வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னாலும் ரொம்ப உஷாரா இருக்கணும். பணம் விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணுங்க. சொத்து சேர்க்கை கட்டாயமா இருக்கும். நல்ல விஷயங்கள் நிறையவே நடக்கும். அதுல ஏதாச்சும் வில்லங்கம் இருக்கான்னு எப்பயுமே கண்ணுல விளக்கணைய விட்டுக்கிட்டு பார்க்கணுங்க. எதையுமே செக் பண்ணாம பண்ணாதீங்க. தடைப்பட்ட திருமணம் இனிதாக நடைபெறும். அதற்கான யோகமும் உங்களுக்கு இருக்கு. அதே நேரம் திருமண பொருத்தம் சரியா பார்த்துக்கோங்க. ஒண்ணுக்கு ரெண்டு ஜோதிடரிடம் ஒப்பீனியன் வாங்கிக்கோங்க. ஏன்னா வாழ்க்கையில ஒரு முறைதான் திருமணம். அது வம்சம் ஆலமரமா தழைத்து பதினாறு செல்வங்களையும் பெருக்கி சந்தோஷத்தையும் குடும்ப ஒற்றுமையையும் நிம்மதியையும் தரும் புதிய உறவாக அமையணுங்க. இந்த நிமிடம் இந்த நொடி உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமா இருக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன்.
திருமணம் ஆகி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க. நிரூபிக்கப்பட்ட பரிகாரம் அப்படின்னாக்கா கும்பகோணம் அருகில் உள்ள பாபநாசம் பக்கத்தில் குடிகொண்டுள்ள திருக்கருக்காவூர் கர்ப்ப ரக்ஷாம்பிகையை வேண்டி குழந்தை பாக்கியம் பெற்றவர்கள் ஏராளங்க. என்னுடைய கிளைண்ட்ஸே, என்னுடைய வாடிக்கையாளர்களே நிறைய பேரு இதை அனுபவிச்சிருக்கிறாங்க. அங்கு சென்று அங்கே தரப்படும் பசும் நெய்ய ஒரு மண்டலம் தம்பதிகள் உண்டு வர உடலில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே விலகும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க அங்க போங்க, அந்த அம்பிகையை வேண்டிக்கோங்க. அடுத்த முறை உங்களை நான் என்னுடைய குழந்தையுடன் வந்து பார்க்கிறேன் அப்படின்னு கேட்டுக்கோங்க. கட்டாயமாக அந்த அம்பிகையே உங்களுக்கு மிக சிறந்த குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. உங்கள் பிள்ளைகளின் நலன்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. பயணங்கள்ல நிதானமா போங்க. உங்களுடைய ஏரியால என்ன ஸ்பீட் லிமிட்டோ அந்த ஸ்பீட் லிமிட்டையே வண்டியை ஓட்டுங்க. யார்கிட்டயுமே காம்படிஷன் போடாதீங்க. ரோட்ல யாராவது வந்து உங்ககிட்ட ஏ வா போலாமா, காம்படிஷன் பண்ணலாமா அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா கூட உங்களுடைய குடும்பத்தை ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க. உங்களுடைய கடமை என்ன, எந்த இடத்துக்கு போய் சேரணுமோ அதுல மட்டும் உங்களுடைய போக்கஸ் இருக்கணும். டிராவல் பண்ணும்பொழுது கூட எடுத்துட்டு போற பொருட்கள் உடைமைகள்ல கொஞ்சம் பத்திரமா பாத்துக்குங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துல ஞாபக மறதி ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இவர்களுடைய அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு பார்த்தாக்கா நான்கு மற்றும் எட்டு மற்றும் இதனுடைய கூட்டு எண்கள். அதிர்ஷ்ட கல் ராசிக்கல் மோதிரம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா நீலக்கல் ப்ளூ சஃபயர் இவங்களுக்கு பயங்கர சப்போர்ட்டா இருக்குங்க. இந்த நீலக்கல் பதித்த மோதிரத்தை அணிவதன் மூலம் வாழ்க்கையில இவங்க நினைக்காத அளவுக்கெல்லாம் சாதிக்க முடியும். அது அறிவியல் பூர்வமா நிரூபிச்சிருக்கிறாங்க. சனிக்கிழமைகள்ல நீலக்கல் பதித்த மோதிரத்தை உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான் முன்னின்று அவரிடம் தியானம் செய்து வேண்டி உங்களுடைய கையில மோதிர விரல்ல அணிவதன் மூலம் லட்சுமி கடாட்சம் பெருகுங்க. இவர்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு பார்த்தாக்கா கருப்பு, நீலம், பச்சை நிறங்கள். இந்த ஷேடுல இந்த கலர்ல நீங்க ஆடைகளை அணிவதன் மூலம், வண்டி வாகனங்கள் வாங்குவதன் மூலம் உங்களுடைய ரூமுக்கு, உங்களுடைய ஆபீஸ் ரூமா இருந்தாலும் சரி, பெட்ரூமா இருந்தாலும் சரி, இந்த வண்ணங்களை நீங்க அதிகமா பார்க்க பார்க்க உங்ககிட்ட பாசிட்டிவிட்டி அதிகரிச்சுக்கிட்டே இருக்குங்க. அட்லீஸ்ட் நீல நிறத்துல கர்ச்சிஃபாவது வச்சுக்கோங்க. முக்கியமா நம்ம வீடியோக்கு கீழே கருங்காலி நீலக்கல் ப்ளூ சஃபயர் பத்தின லிங்க் இருக்கு, அதை பாருங்க. உங்களுக்கு தேவைப்பட்டா வாங்கிக்கோங்க. ஏன்னா எந்த இடத்துல ரேட்டு கம்மியா இருக்கோ குவாலிட்டியா இருக்கோ அதை மட்டும் தான் இந்த லிங்க்ல கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்படுத்திக்கோங்க. மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.